அரிசிக்கான அதிகபட்ச விலை நிர்ணயம் வர்த்தமானி வெளியீடு. புகையிரத நிலைய நுழைவாயிலுக்கு அருகில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக யாழ் போலீசில் முறைப்பாடு. யாழ் மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. உள்நாட்டு அரிசிக்கான அதிகபட்ச விலைகளை நிர்ணயம் செய்து வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. நுகர்வோர் அதிகார சபையால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவுறுத்தலின்படி ஒரு கிலோகிராம் பச்சை மற்றும் சிவப்பு பச்சை அரிசியின் அதிகபட்ச மொத்த விலை இருநூற்றி பதினைந்து ரூபாவாகவும் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாவாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் உள்நாட்டு அரிசியின் மொத்த விலை இருநூற்றி இருபத்தைந்து ரூபாவாகவும் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபாவாகவும் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வர்த்தமானி அறிவித்தலின்படி ஒரு கிலோகிராம் உள்நாட்டு கீரி சம்பாவின் மொத்த விலை இருநூற்றி ஐம்பத்தைந்து ரூபாவாகவும் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி அறுபது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிக்கும் வர்த்தகமானி அறிவித்தலை நுகர்வோர் அதிகார சபை வெளியிட்டுள்ளது. இதன்படி இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் பச்சை அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி பத்து ரூபாவாகவும் இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் நாட்டரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் சம்பா அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபாவாகவும் குறித்த வர்த்தகமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பதுளை புகையிரத நிலைய நுழைவாயிலுக்கு அருகில் ஆணொருவரின் சடலம் ஒன்று இன்று அதிகாலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பதுளை புகையிரத நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். சடலமாக மீட்கப்பட்ட நபருக்கு சுமார் எழுபத்தைந்து வயது மதிக்கத்தக்கவர் என தெரிவிக்கப்படுகின்றது. இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் ஒருவர் படுத்திருப்பதை ரயில்வே பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் அவதானித்துள்ளனர். அவரை எழுப்பிய போது அவர் எழும்பவில்லை. பின்னர் அவர் இறந்துவிட்டார் என தெரிய வந்ததாக ரயிலில் நிலைய போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். உயிரிழந்த நபர் யாரென அடையாளம் காணப்படவில்லை என்பதுடன் பதுளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக யாழ் போலீசில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வைத்தியசாலையின் செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் நடந்து கொண்டமை தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தால் யாழ் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு அனுமதியின்றி பிரவேசித்து வைத்தியசாலையின் நடவடிக்கைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டமை தொடர்பிலேயே முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக யாழ்ப்பாணம் போலீசார் தெரிவித்தனர். இதற்கு முன்னரும் ராமநாதன் அர்ஜுனா வைத்தியராக கடமையாற்றும் போது மன்னார் வைத்தியசாலைக்குள் பிரவேசித்து வைத்தியசாலையின் பணிகளுக்கு இடையூறு விளைவித்ததாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் மன்னார் போலீசில் முறைப்பாடு செய்திருந்ததாக முன்னர் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது போலீசாரால் அர்ச்சுனா கைது செய்யப்பட்டு மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டமை குறிப்பிடப்படுகின்றது. மன்னார் வைத்தியசாலையில் கர்ப்பிணி பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விசாரணையில் அர்ச்சுனா மன்னார் வைத்தியசாலைக்குள் பிரவேசித்து இடையூறு விளைவித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் மாவட்ட செயலகத்தில் பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் நடமாடும் சேவை நடைபெறவுள்ளதாக மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை பிறப்புச் சான்றிதழ் பெறாதவர்கள் உரிய ஆவணங்களுடன் இன்றைய சேவையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட செயலாளர் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் யாழ்ப்பாணத்தில் பிறப்புச் சான்றிதழ் பெறாத குழந்தைகளுக்கான பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெறவுள்ளதாக மாவட்ட செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். அரச பாடசாலைகளில் தரம் ஒன்றிற்கு மாணவர்களை அனுமதிப்பது தொடர்பான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கையானது கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவினால் வெளியிடப்பட்டுள்ளது. அனைத்து மாகாண கல்வி செயலாளர்கள், மாகாண கல்வி பணிப்பாளர்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள், கோட்டங்களுக்கு பொறுப்பான பிரதி உதவி கல்வி பணிப்பாளர்கள், பாடசாலை அதிபர்கள் ஆகியோருக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த சுற்றறிக்கையில் முக்கிய விடயங்களாக பின்வருவன தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தரம் ஒன்றிற்கு அனுமதிக்கப்படும் மாணவர்களுக்கான வகுப்புகளை ஆரம்பத்தில் பாடசாலைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சிங்கள, தமிழ் மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளில் தாம் ஒன்றிற்கான வகுப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை ஆரம்பிக்கப்படுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தரம் ஒன்றிற்கு அனுமதிக்கப்படும் மாணவர்களுக்காக பிள்ளைகளை இனம் காணும் நிகழ்ச்சி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தோராம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரையில் பத்து நாட்களில் நிறைவு செய்யப்படுதல் வேண்டும். இக்காலத்தை உச்ச அளவில் பயன்படுத்தி மிகவும் நம்பகத்தன்மையுடன் கூடியதாக பிள்ளைகளை இனங்காணும் நிகழ்ச்சி திட்டம் நடைமுறைப்படுத்துவது அனைத்து அதிபர்களதும் பொறுப்பாகும் என்பதை தயவாக அறிய தருகின்றேன் என்றுள்ளது.